Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, BHEL நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாள் வந்து 21/8/2025 முதல் 23/8/2025 வரை முக்கியமான தேதி அறிவிச்சிருக்காங்க. ஊக்கத்தொகை மாதம் 12,000, தொழில் பழகுனர் பயிற்சி, அதை பற்றி முழு விவரம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வேலைவாய்ப்பு தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, BHEL நிறுவனம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய BHEL நிறுவனத்துலேருந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நேர்முக தேர்வு என்னென்னா, தொழில் பழகுனர் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெக்யூர்மெண்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி ITI வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். 2023, 24 மற்றும் 2025 தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அல்லது தற்போது தேர்வு எழுதியவர்கள் வந்து கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ட்ரேடு ஐடிஐயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்டர் வந்து 135, வெல்டர் வந்து 90, டர்னர் அட்வான்ஸ் CNC machine வந்து 20 பேரும், மிஷினிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 பேர், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் வந்து 4 பேர். ஸோ நாள் வந்து இன்டர்வியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 21 to 23ஆம் தேதி நடைபெறுது. நேரம் வந்து காலை 9 மணி. இடம் வந்து பார்த்திங்கன்னா HRM conference hall, admin building, BHEL ராணிப்பேட்டையில் நடக்குது. ஊக்கத்தொகை வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து 12,000. அது மட்டும் இல்லாமல் குறைந்த விலையில் உணவு வந்து வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தொடர்பு எண் மற்றும் மின்னஞ்சல் கொடுத்துருக்காங்க. தேவையான சான்றிதழ்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ITI கல்வி தகுதி சான்று மற்றும் மதிப்பெண் சான்றிதழ், ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளியாக இருப்பின் அதற்கான சான்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக பகிருங்க. அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாவது இதை தெரியப்படுத்துங்க. பயன்படுத்தி கொள்றவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.